Morning students. சரி, ரைட். இன்றைக்கி நம்ம மும்மூர்த்திகள் வந்திருக்காங்க. சிறப்பு. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
கண்ணதாசன்.
உங்கள் பேர்?
கண்ணதாஸ்.
உங்கள் பேர்? கிஷோர். சரி, எதுக்கு வந்திருக்கீங்க?
நியூட்டன் வட்டை பற்றி சொல்லுவேன்.
நியூட்டன் நியூட்டன் வட்டை பற்றி சொல்ல போறீங்களா?
பட்டன்.
அது யார் நியூட்டனு?
நியூட்டன்
இந்த வீடியோவே உங்களை கலாய்க்கிறதுக்கு, சரியா? சரி, நியூட்டனுங்கிறது யார்?
இதை கண்டுபிடிச்சு.
இதை கண்டுபிடிச்சவர். ஆக அப்போ ஆக மொத்தம் ஒரு அறிவியல் அறிஞர். வெரி குட்ரா கண்ணதாஸ். அறிவியல் அறிஞர். சரி, அவர் என்ன கண்டுபிடிச்சார்? நியூட்டன் வட்டை கண்டுபிடிச்சார். அப்படின்னா என்ன?
சூரியன்ல வந்து 7 வண்ணங்கள் இருக்கும். அதை உள்ளடக்கி.
சூரியனில் 7 வண்ணங்கள் இருக்குமா?
சூரியன் வந்து 7 வண்ணங்களை உள்ளடக்கி.
சூரியன் 7 வண்ணங்கள் உள்ள ஆ?
வெள்ளை நிறம் ஏழு வண்ணங்களை உள்ளடக்கியது.
சரி சரி, மாணவர்களே, ரசிக பெருமக்களே, இது வந்து இந்த மாணவர்களை வந்து நான் கட்டாயப்படுத்தி இந்த 3 சோதனை நீங்கள் செஞ்சே ஆகணும்னு சொல்லியிருக்கேன். அதனால் நீங்கள் இதில் ரொம்ப கரெக்டான பர்ஃபெக்ஷன்லாம் பார்க்காதீங்க. அந்த மாணவர்களும் வந்து சொல்லணும், நீங்கள் எல்லாம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் கட்டாயப்படுத்தியிருக்கேன் அவங்கள. ஸோ அதனால் சும்மா ஒரு அந்த மாணவர்களை ஒரு ஊக்கப்படுத்துறதுக்காக இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். சரி, அப்போ சூரிய ஒளி 7 வண்ணங்கள் இல்லைடா சொல்லுங்களேன். சூரியன் கிடையாது, சூரியன்லேருந்து வரக்கூடிய ஒளி, சூரிய ஒளி என்ன இருக்குது? 7 வண்ணங்களை அப்படின்னு சொல்கிறாரு.
உள்ளடக்கியது.
அதாவது இன்னும் சொல்ல போனால் சிறப்பாக சொல்கிறதுனா வெண்மை நிறம், வெண்மை நிறம் அப்படின்னு சொல்ல போகிறாரா?
ஏழு வண்ணங்களை உள்ளடக்கியது.
சரி, அதுக்கு எப்படி சொல்கிறாரு?
அறிவியல் அறிஞர் பல வண்ணங்களை கலப்பதன் மூலம் வெள்ளை நிறத்தை உருவாக்கி
கையை கட்டாதே, சும்மா கையை கட்டுங்க. நம்ம வந்து
அமைப்பு ஒன்றினை உருவாக்கினார். இந்த அமைப்பு நியூட்டன் வட்டு எனப்படுகிறது.
சரி. சரி.
ஒரு வட்ட வடிவ அட்டை ஒன்றினை 7 சம வட்டக்கோண பிரிவுகளாக பிரித்துக் கொள்ளலாம்.
ஆ. ஆ. 7 வண்ணங்களாக பிரிச்சுக்கிட்டாரா? இந்த இதை பிரிங்க, இதை கையில் வச்சுக்கோங்க. இதான் இப்போ நியூட்டன் வட்டு. இதாவது இது நம்ம ஸ்கூல் லேபில் இருக்குது. இது நம்ம கண்ணதாசன் ராத்திரி இரவும் பகலும் கண் முழித்து செஞ்சுட்டு வந்த நியூட்டன் வட்டு. சரியா? சரி, இதில் 7 சாங்களை பிரிச்சுக்கிட்டாரா? சரி, 7 கலர் கொடுத்துருக்காரு போல இதில். வேறு யார் சொல்லுவா? 7 கலர் யார் சொல்லுவா? என்னென்ன கலர்ப்பா அதில்? ஆ.
சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள், ப்ளூ, பச்சை, கருநீலம்.
ஆ. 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 சரி, அதாவது ஒரு 7 கலரு, அதாவது ஊதா, கருநீலம், நீலம், பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு, சிவப்பு அப்படிங்கிற ஒரு 7 கலர்களை அடிச்சிட்டாரு. இதில் அடித்து ஒரு அழகாக ஒரு வட்டத்தில் பிரிச்சிருக்காரு. நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா தம்பி?
நியூட்டன் வட்டு மூலம் மையம் வழியே செல்லும் அச்சினை பொறுத்து வேகமாக சுழலும்.
ஆ. சொல்லணுமா? ஆ.
எல்லா நிறங்களும் வெண்மை நிறத்தை நாம் கண்ணில் ரெட்டினாவை அடைகிறது.
ஆ.
நியூட்டன் வட்டு வெண்மை நிறம் 7 வண்ணங்களை உள்ளடக்கியுள்ளது.
ஆ. அப்படியா? போய் என்னடா வேறு லெவலில் சொல்லிட்டு இருக்காங்கடா பயலுக்கு. சரி, ரைட், வெரி குட். கிளாப் பண்ணு முதல்ல அவனுக்கு. சரி, இப்போ நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் நீங்கள் டக்கு டக்குன்னு பதில் சொல்லுங்கள். டைம் இல்லை, ஒரு 30 செகண்டுக்குள்ள முடிக்கணும். நியூட்டன் வட்டு சோதனை எதை விளக்குது? யாராவது ஒரு ஆள் எந்திரிச்சு.
வெண்மை நிறம் 7 வண்ணங்களை உள்ளடக்கியது. அதாவது இந்த 33 பசங்கள்லேயே ஒரே தலைவன் யாருன்னா அது தமிழரசன் தான். வெரி குட்ரா தமிழரசா, வேற லெவலில் நீ. வேற நியூட்டன் இது 7 நிறங்களை உள்ளடக்கியதுன்னு சொல்கிறாங்க. சரி, இந்த சோதனை ஆக்சுவலாக என்னன்னு தெரியுமா? நியூட்டன் வட்டு சோதனை வெண்மை நிறமானது 7 வண்ணங்களை உள்ளடக்கியது. எல்லாம் அப்போ தான் முழிக்குது, சார் மனப்பாடம் பண்ணிட்டு வந்திருக்கலாமே சார் அப்படின்னு. யாராச்சும் ஒரு ஆள் சொல்லுவா எந்திரிச்சு, இந்த சோதனை என்ன ஆக்சுவலாக, இந்த சோதனை என்ன தெளிவாக சொல்லுங்க பார்ப்போம்.
வெண்மை நிறங்களில்
நீ சொல்கிற, நீ ஒருத்தன் தாண்டா காப்பாற்றுறது எல்லாரையும்.
எல்லா நிறங்களிலும் நம் கண்ணில் ரெட்டினாவை அடைகிறது.
அதாவது ஒரே சுத்தம் போது ஒரே நேரத்தில் 7 வண்ணங்களும் நம் கண்களில் இருக்கக்கூடிய ரெட்டினாவை இழந்து 7 கலரும் மறைஞ்சு என்ன கலர் தெரியுது?
வெண்மை நிறம்.
வெண்மை நிறம். இந்த நம்மால் கோரஸ் பண்ண வந்துட்டாங்க. ஐய், வெண்மை நிறம் தெரியுது. சரியா? சரி, இப்போ நீங்கள் சோதனை செய்யுங்க கண்ணதாசன். சொல்லுங்கள், சுற்றுங்க பார்ப்போம். நல்லா வேகமாக சுற்றுங்க. இதில் பார்த்தீங்கன்னா சூப்பர், வெண்மை நிறம் தெரியுது. வெண்மை நிறம் தெரியுது. அதாவது 7 வண்ணங்கள் அதில் வச்சுருக்கோம். 7 வண்ணங்களும் ஒரே நேரத்தில் நம் கண்களில் இருக்கக்கூடிய ரெட்டினாவை அடைந்து வெண்மை நிறமாக மாறுகிறது. ஸோ இதை தான் நியூட்டன் சொன்னார். அதாவது வெண்மை நிறமானது 7 வண்ணங்களை உள்ளடக்கியது. வெள்ளை கலர்னு நினைக்காத, வெள்ளை கலருக்குள்ளே எத்தனை பேர் இருக்கேன்? 7 முகம் இருக்கேன், 6 முகம் இல்லை, 7 முகம் இருக்கேன் அப்படிங்கிற சோதனையை சிறப்பாக நம்மளுக்கு ஜாலியாக கண்ணதாசன், கிஷோர் எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. கண்ணதாஸ் வந்து ராத்திரி போனால் கண்ணு முழிச்சு செஞ்ச அதை நம்ம பாராட்டியே ஆகணும். கண்ணதாசனுக்கு ஒரு எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. கண்ணதாசு, நீங்கள் உங்கள் அந்த வட்டை சுற்றுங்க, வெள்ளை கலர் தெரியுதான்னு பார்ப்போம். ஆய் சூப்பர், வெள்ளை கலரு. எல்லா கலரும் ஓரளவுக்கு நல்லா ஃபாஸ்ட்டாக, இன்னும் ஃபாஸ்ட்டாக. ரைட்ரா ரைட்ரா. கலர் எல்லாம் மறைஞ்சு உங்களுக்கு லைட்டாக வெள்ளை கலர் தெரியுது பாருங்கள். Super Kannadasa, very good very good very good, well done well done. So எங்கள் திரும்பி எல்லாருக்கும் இந்த 3 மாணவர்களுக்கும் சேர்த்து கைதட்டுங்க.